வேறென்ன வேண்டும், வேறென்ன வேண்டும், வேறென்ன வேண்டும் அம்மா? வேறென்ன வேண்டும் அம்மா? அம்மா வேறென்ன வேண்டும் அம்மா? ஈடில்லா பேரெழிலை இமையாமல் பார்த்திருக்க, ஈடில்லா பேரெழிலை இமையாமல் பார்த்திருக்க, எந்தனுயிர் உந்தனையே தஞ்சமென்று அடைந்திருக்க, எந்தனுயிர் உந்தனையே தஞ்சமென்று அடைந்திருக்க, வேறென்ன வேண்டும் அம்மா? வேறென்ன வேண்டும் அம்மா? அம்மா வேண்டும் அம்மா. வல்வினைகளும் உன்னை கண்டு மிரண்டோடிடுமே, வல்வினைகளும் உன்னை கண்டு மிரண்டோடிடுமே, காரிருளும் கண்ணொளியில் சின்ன தூசாய் சிதறிடுமே, காரிருளும் கண்ணொளியில் சின்ன தூசாய் சிதறிடுமே, உள்ளமெங்கும் ஒரு இன்பம் ஊடுருவி பரவிடுமே, உள்ளமெங்கும் ஒரு இன்பம் ஊடுருவி பரவிடுமே, உந்தன் அன்பை எண்ணி எண்ணி கண்ணீர் நீரும் பெருகிடுமே, உந்தன் அன்பை எண்ணி எண்ணி கண்ணீர் நீரும் பெருகிடுமே. வேறென்ன வேண்டும் அம்மா? வேறென்ன வேண்டும் அம்மா? அம்மா அம்மா.